ஓம் நமோ வெங்கடேஷாய. திருமலா திருப்பதி இன்றைய அப்டேட்ஸ் பார்க்கலாம். இலவச தரிசனத்தில் சீக்கிரமாக சுவாமி தரிசனம் பார்த்துட்டு வரதுக்காக தினமும் கீழ் திருப்பதியில் டோக்கன் கொடுக்குறாங்க. ஸ்லாட்டட் சர்வதர்ஷன் டோக்கன், திவ்ய தர்ஷன் டோக்கன் சொல்லிட்டு ரெண்டு விதமான டோக்கன். இதில் ஸ்லாட்டட் சர்வதர்ஷன் டோக்கன் மட்டும் 3 இடங்களில் கொடுக்குறாங்க. ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி விஷ்ணு நிவாசம், பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸ், அலிப்பிரி பாலாஜி பஸ் ஸ்டாண்ட் கிட்டே இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸில் மத்தியானம் 3:00 to 4:00 counter open பண்ணி கொடுக்குறாங்க. இன்றைக்கு 4 மணி போல் கவுண்டர் ஓப்பன் பண்ணி ஸ்லாட்டட் சர்வதர்ஷன் டோக்கன் நாளைக்கு உண்டானது 20,000 போல் கோட்டை ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. டைம் ஸ்லாட் கூட காலையில் 7 மணி ஸ்லாட், 8 மணி ஸ்லாட், மத்தியானம் 12 மணிலேருந்து நைட் 10 மணி வரைக்கும் உண்டான டைம் ஸ்லாட் டோக்கன் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. 8 மணி போல் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் ஸ்லாட்டட் சர்வதர்ஷன் டோக்கன் திருப்பதியோடது செக் பண்ணுறப்போ டோக்கன்ஸ் அவைலபிளாக இருந்தது. ஸ்லாட்டட் சர்வதர்ஷன் டோக்கன் வாங்கிட்டு நம்ம நடந்தும் போகலாம், கார் ஜீப் பஸ்லேயும் போகலாம். அடுத்த நாள் சாமி பார்க்கறதுக்கு மொதல் நாள் டோக்கன் கொடுக்குறாங்க. இப்போது 3:00 to 4:00 counter open பண்ணி இப்போ சொன்ன 3 இடங்களில் ஸ்லாட்டட் சர்வதர்ஷன் டோக்கன். திவ்யதர்ஷன் டோக்கன் அலிப்பிரி நடைபாதையிலையும் கொடுக்கறது கிடையாது, ஸ்ரீவாரிமெட்லேயும் கொடுக்கறது கிடையாது. ஸ்ரீவாரிமெட்டில் கொடுத்துட்டு இருந்த திவ்யதர்ஷன் டோக்கன் இப்போது பூதேவி காம்ப்ளெக்ஸில் மட்டும் கொடுக்குறாங்க. அதே 3:00 to 4:00 counter open பண்ணி நீங்கள் திவ்யதர்ஷன் டோக்கன்ஸ் பூதேவி காம்ப்ளெக்ஸில் வாங்க போகிறதா இருந்தால் அதற்குண்டான க்யூவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெண்டில் எந்த டோக்கன் வாங்கினாலும் ஆதார் காமிச்சு நம்ம க்யூவில் நின்று வாங்கிக்கணும். ரெண்டில் எந்த டோக்கன் வாங்கினாலும் மறுமுறை வாங்குறதுக்கு 30 நாட்கள் டைம் கேப் கேட்பாங்க. டோக்கன் வேறு வேறையாக இருந்தாலும் சுவாமி தரிசனம் ATGH சர்க்கிளில் தான் நம்ம ஜாயின் பண்ணி ஒரே மாதிரி தான் பார்ப்போம். டைரக்ட் சர்வதர்சனத்தில் சுவாமி தரிசனம் பார்க்குறதுக்கு 24 மணி நேரம் ஆறதா டிடிடியில் அப்டேட் பண்ணிக்கிறாங்க. டோக்கன் வாங்கிட்டு போகிறது பெஸ்ட் ஆப்ஷன். ஸ்லாட்டட் சர்வதர்ஷன் டோக்கன் வாங்க போகிறதா இருந்தால் இப்போ சொன்ன இந்த 3 இடங்களில் ஏதாச்சும் ஒரு இடத்துல மத்தியானம் 12 to 1 க்யூவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. திவ்யதர்ஷன் டோக்கன் வாங்க போகிறதா இருந்தால் பூதேவி காம்ப்ளெக்ஸில் மட்டும் 3:00 to 4:00 counter open பண்ணி கொடுப்பாங்க. ஸோ 12 to 1 க்யூவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஷியோராக டோக்கனும் கிடச்சிரும். ஓரளவுக்கு நம்ம 4 to 6 மணிக்குள்ளார 6 மணி நேரத்துக்குள்ளார சுவாமி தரிசனம் பார்த்துட்டு வந்துடலாம். 300 தரிசனம் வர்ச்சுவல் சேவா தரிசனத்தில் சுவாமி தரிசனம் பார்க்குறதுக்கு 2:30லேருந்து 4 மணி நேரம் ஆகலாம். நாளை மறுநாள் ஏகாதசி கீழ் திருப்பதி கபிலேஸ்வரர் கோயிலில் பவித்ரோத்சவம் ஸ்டார்ட் ஆகுது. கோவிந்தராஜ சுவாமி கோயிலில் நாளை மறுநாள் ஜேஷ்டாபிஷேகம் ஸ்டார்ட் ஆகுது. டிக்கெட் எதுவும் புக் பண்ணலை அப்படின்னா மொதல் நாள் நம்ம திருப்பதிக்கு வந்துட்டோம் அப்படின்னா ஃப்ரீ தரிசனத்தில் சாமி பார்க்க டோக்கன் வாங்கிட்டு மறுநாள் சாமி பார்க்கலாம். திருமலாவில் மொதல் நாள் ரீச் ஆகிட்டோம் அப்படின்னா ஜெய்வ் ஆஃபீஸ் கிட்டே இருக்கிற கவுண்டரில் ஸ்ரீவாணி VIP break darshan ticket வாங்கிக்கலாம். ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிக்கேன், செக் பண்ணிக்கோங்க. VIP break darshan ticket ஆஃப்லைனில் கொடுக்குறது 8:30 மணி போல் கவுண்டர் ஓப்பன் பண்ணுறாங்க.
நேற்று திருப்பதியில் சுவாமி தரிசனம் பார்த்த மொத்த பக்தர்களோட எண்ணிக்கை 64,015 பேர். உண்டியில் சேர்ந்த காணிக்கை 3.54 கோடி ரூபாய். முடிக்காணிக்கை கொடுத்தவங்க 26,786 பேர். டிடிடிலேருந்து வேறு எந்த அப்டேட்ஸ் வந்தாலும் ஷேர் பண்ணுறேன். SSB life style, SSB Tirupati updates YouTube சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தினமும் ஷேர் பண்ணிகிட்டே வரேன், செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் தரிசனத்துக்கு போகிறப்ப யூஸ்ஃபுல்லாகவும் டிடிடி திருமலா திருப்பதி அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும். இந்த வீடியோ லைக் பண்ணி நிறைய பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இதில் சொல்லியிருக்கிற இன்ஃபர்மேஷன்லாம் போய் சேரும். Thank you.